அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
இன்னும் வீட்டுக்கு வராமல் என்னதான் பண்ணுறாரோ? டைம் எவ்வளவு ஆகுது? சோ எனக்கு வேற பதட்டமாக இருக்கு. ஒரு ஃபோனாச்சும் பண்ணி சொல்லலாம்ல லேட் ஆகும்னா. ஃபோன் கூட பண்ண மாட்டேன்றாரு. நான் ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டேன்றாரு. நான் இப்படியே அவர் எதுவுமே கேட்காம இருக்கிறனால தான் கொஞ்சம் கூட பொண்டாட்டி மேலே பயமே இல்லை. இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், வச்சுக்கிறேன்.
ஐஷு எங்க போனா? ரூம்லயும் ஆளையே காணோம். இன்னைக்கு இருந்த ஒர்க் பிஸியில் என்னால் அவளுக்கு ஒரு கால் கூட பண்ணி பேச முடியல. அவளும் கால் பண்ணாலும் நான் அட்டன் பண்ணவும் முடியல. எங்க போனா? ரூம்ல தானே இருப்பா இப்பவும். இன்னைக்கு லேட்டா வந்திருக்கோம், தூங்கியிருப்பான்னு நினைச்சா ரூம்லயும் ஆளை காணோம். எங்க போயிருப்பா? சரி, வெளியே தான் எதாவது இருப்பான்னு நினைக்கிறேன். சரி, நம்ம போய் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு அப்புறமா பார்க்கலாம். இன்னும் ரூமுக்கு வராம என்ன பண்ணிட்டு இருக்கா? ஐஷு மாடியில எதுவும் இருப்பாளோ? எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டே இருக்கேன், சத்தம் கொடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்கா? சரி, போய் மாடியில பார்ப்போம். ஓ மேடம் இங்க தான் இருக்கீங்களா? சச்சோ, ரொம்ப கோவமா இருப்பா போலயே.
ஆ,
என்னடி?
நீங்க தானா? கொஞ்ச நேரத்தில் நான் பயந்தே பயந்துட்டேங்க.
ஓய், நான் இல்லாம வேற யாருடி வருவா? அது என் பொண்டாட்டியை கட்டி பிடிக்கிற தைரியம் வேற யாருக்கு இருக்கு?
உங்களை முதல்ல கை எடுங்க.
முடியாது.
அப்படியா? விட்ரா.
ஏ ஏ ஏ இருடி.
என்ன இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன செல்லம் இவ்வளோ கோவமா இருக்கா? நானும் இப்பதானே ஸ்டேஷன்ல இருந்து வந்தேன். வந்தோடனே உடனே தான் தெரியுமா தேடினேன். நீ தான் ரூம்லேயே இல்லை. வந்து ஆசையா பார்த்தா இவ்வளோ கோவமா பேசினா எப்படி?
பார்த்தீங்களா? நான் கொஞ்சம் கோவமாக காட்டின உடனே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கு. எனக்கும் அப்படி தானே இருந்திருக்கும். இவ்வளோ நேரம் நீங்கள் வரலன்னு நான் எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்னு எனக்கு தான் தெரியும். நான் எத்தனை முறை கால் பண்ணேன், ஒரு காலாச்சும் அட்டன் பண்ணி சொல்லலாம்ல லேட் ஆகும்னு. ஏன் இப்படி பண்ணுறீங்க?
இல்லடா, ஸ்டேஷன்ல கொஞ்சம் வேலை அதிகம் இன்னைக்கு. சாரி, எனக்கு தெரியுது, என்னாலே இன்னைக்கு கால் பண்ண முடியல. நீ பண்ண காலையும் என்னால் அட்டன் பண்ணவே முடியல, ரொம்ப பிஸி. அதான் இன்னைக்கு வர லேட்டும் ஆயிடுச்சு. சாரி.
ம்
என்னடி, நான் தான் சாரி கேட்குறேன்ல, கொஞ்சமாச்சும் என் பொண்டாட்டி சிரிச்சா தானே நல்லா இருக்கும். இப்படி உம்முனே இருந்தா நல்லாவே இல்லை.
போங்க அரவிந்த்.
ஐஷு, என்னாச்சு?
ம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு மாதிரி பதட்டமாகவே இருந்துச்சா. இப்போ உங்களை பார்த்தோன்னே தான் நல்லா இருக்க மாதிரி இருக்கு.
சாரிடா, கொஞ்சம் பிஸியாக இருந்தனால தான் என்னால் உன் கால் கூட அட்டன் பண்ண முடியல. இனிமே இப்படி இருக்க மாட்டேன், சரியா? என்னதான் இருந்தாலும் ஒரு சின்ன கால் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் ஆச்சும் உன்கிட்ட பேசிட்டு என்ன விஷயம்னு நான் சொல்லிட்டு வச்சிடுறேன், ஓகேவா? இதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்க மாட்டேன்.
ம்.
பொண்டாட்டி கொஞ்சம் சிரிக்கலாமே.
ம்.
ம்ம்.
நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே, நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிபருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சிலையற்ற இரக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே ஏதோ ஏதோ வலி எந்தன்னை மூலங்களிலே. மழை மழை.
அப்புறம்?
அப்புறம் என்ன, நியாயப்படி பார்த்தா இன்னைக்கு உங்களை நல்லா திட்டணும்னு தான் ஒரு ஐடியாவோட இருந்தேன். ஆனால் வந்து சார் சமாதானப்படுத்திட்டீங்க. அதனால் இன்னைக்கு எஸ்கேப் ஆயிட்டீங்க என்னோட திட்டுலேருந்து.
நல்ல வேலை, என் பொண்டாட்டி திட்டுலேருந்து எஸ்கேப் ஆயிட்டனே, அது வரையும் எனக்கு சந்தோஷம்தான்.
அப்புறம் அரவிந்த், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னடி செல்லம்?
இன்னைக்கு எனக்கு ஒரு மெயில் வந்திருந்தது என்னோட காலேஜ்ல இருந்து.
என்ன?
அது என்னன்னா, எங்களோட ரிசர்ச் போயிட்டுருக்குல்ல, அது வந்து சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இன்னும் 1 மந்த் தான் டைம், அதுக்குள்ளே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது விஷயமா கொஞ்சம் நாளைக்கு வெளியே போகணுங்க. என் ஃப்ரெண்டு பிரீத்தி இருக்கால, அவளை கொஞ்சம் வர சொல்லியிருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொஞ்சம் வெளியே போகணும். லைப்ரரி போயிட்டு கொஞ்சம் ரெஃபரன்ஸ் எடுக்க வேண்டியது இருக்குது. அதான் நாளைக்கு போயிட்டு வரேன்.
அப்படியா? ஐஷுமா தனியாக போகணுமே. நீ எத்தனை மணிக்குன்னு சொல்லு, நான் வந்து உன்னை ட்ராப் பண்ணுறேன். திருப்பி வந்து நான் பிக்கப் பண்ணிக்கிறேன்.
பரவாயில்ல அரவிந்த், எனக்கு தெரியும் உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்குன்னு. நான்லாம் உங்களை எந்த டிஸ்டர்பும் பண்ணல. இதுக்கு முன்னாடி எப்படி போவேனோ அதே மாதிரி போயிட்டு வரேன். மார்னிங் மட்டும் அர்ஜுன் கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ அர்ஜுன் என்னை ட்ராப் பண்ணிவிடுவான். ரிட்டன் வரப்போ ஆஃப்டர்நூன்லாம் நான் ரிட்டன் வர மாதிரி இருக்கும்ல, அதனால் நான் கேபில் வந்துக்கிறேன்டான்னு சொல்லிட்டேன். கேப் கிடைக்கலன்னா பஸ்ஸில் கூட வந்துடுறேன், எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதுக்கு முன்னாடிலாம் நான் அப்படி தான் வந்திருக்கேன். மார்னிங் மட்டும் அர்ஜுன் கூட போவேன்.
அப்படியா? புரியுது ஐஷு, இருந்தாலும் தனியாக போகணும்ல, அதான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் என் ஃப்ரெண்டு கூட தானே போகிறேன், தனியாலாம் போகலையே. இருந்தாலும் நான் தனியாக போயிட்டு வந்தெல்லாம் எனக்கு பழக்கம் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் அதை பற்றிலாம் எதுவும் ஃபீல் பண்ண வேண்டாம், சரியா?
ம், சரிங்க மேடம்.
<laughs> சரிங்க. அப்புறம் இன்னைக்கு பிரியா வீட்டிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வளைகாப்பு செய்ய போகிறாங்களாம். அதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஷன் வீட்டில் போயிட்டு இருந்துச்சு.
பாரா, அப்போ நம்ம வீட்டில் நெக்ஸ்ட் ஃபங்க்ஷனா?
ம்.
அப்புறம்?
இவ்வளோதானே இன்னைக்கு, வேற ஏதோ நடந்த மாதிரியே எனக்கு தெரியல. அவ்வளோதாங்க.
<laughs> சரி ஐஷு. ஐஷு கோச்சிக்காதடா, இன்னைக்கு ரொம்ப ஹெவி ஒர்க்கா, ரொம்ப ரொம்ப டயர்டா இருக்கு, போய் தூங்கலாமா? ம்.
அட இதில் என்ன இருக்கு அரவிந்த், எனக்கு தெரியாதா? வாங்க போகலாம். நீங்கள் சாப்பிடவே இல்லையே.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு ஸ்டேஷன்லேயே லேட் ஆனனால எல்லாரும் அங்கேயே சாப்பிட்டுட்டோம். ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, போய் படுக்கலாம்.
சரிங்க அரவிந்த், வாங்க போகலாம்.
ஓய்,
ஆ
என்னடி ஆச்சு? நான் பாட்டுக்கு வந்து எவ்வளோ நேரமா நின்றுட்டு இருக்கேன், என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சந்தோஷ், சும்மா தான். வெளியே உட்காந்துருந்தா கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு, நல்லா காற்று வந்ததா அதான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். என்னாச்சு
என்ன பிரியா, நானும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன், ஒரு மாதிரியாவே இருக்க. அம்மா அப்பா வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்க கிட்ட கூட கொஞ்ச நேரம் கூட உட்காந்து பேச மாட்டேன்றியே, என்ன அதியாச்சு வந்து தனியா உட்காந்துருக்க?
சந்தோஷ்?
என்னடா ஏதா உடம்பு பண்ணுதா? உடம்பு எதுவும் முடியலையா என்ன?
ச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
இப்ப சொல்லு, என்னாச்சு உனக்கு?
என்னங்க இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க? என் பக்கத்தில் வந்து உட்காரலாம்ல, அதை விட்டுட்டு இப்படி கம்பி மேலெல்லாம் உட்காந்துருக்கீங்க. கீழே விழுந்தா என்ன ஆகுறது? எந்திரிச்சிங்க வந்து உட்காருங்க.
ஏய், அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடி. அதெல்லாம் விடு, முதல்ல உனக்கு என்ன ஆச்சு? நானும் ஈவினிங்ல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன் பிரியா, நீ கொஞ்சம் கூட சரியில்லை. உடம்பு ஏதாச்சும் சரியில்லைன்னா சொல்லு, ஹாஸ்பிட்டல் போலான்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். என்னாச்சு?
எனக்கு உடம்புக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன். இன்னைக்கு அம்மா அப்பா வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசினாங்கல்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்ன பிரியா, ஏதோ அவங்க தப்பா எதுவும் பேசலையே, உனக்கு வளகாப்பு பண்றதுக்காக தானே பேசினாங்க, அதுக்கா எப்படி இருக்க?
சந்தோஷ், உங்களுக்கு புரியுதா? வளகாப்பு பண்ணால் நான் அம்மா வீட்டுக்கு போயிடணும்.
ஆமா, இது கூட எனக்கு தெரியாம இருக்குமா? எல்லா பொண்ணுக்குமே வளகாப்பு பண்ணா அவங்க அம்மா வீட்டுக்கு தானே கூட்டிட்டு போவாங்க. குழந்தை பிறக்கிற வரையும், குழந்தை பிறந்தும் ஒரு வருஷம் வரையும் அம்மா வீட்டுல தான் இருப்பாங்க. எனக்கு தெரியுமே, என்னடி புதுசா சொல்லிட்டு இருக்க?
இல்லை சந்தோஷ், அது
பிரியா, என்னடா ஆச்சு? வாயை திறந்து சொல்லுடி.
எனக்கு இப்போ வளகாப்பு வேண்டாமே, நான் 9th மந்தில் பண்ணிக்கிறேன் சந்தோஷ். ப்ளீஸுங்க, நீங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்களேன்.
பிரியா, என்னடி பேசிட்டு இருக்க?
ஏன் நான் என்ன தப்பாவா சொன்னேன்? புரிஞ்சுக்கோங்க சந்தோஷ், ப்ளீஸ். என்னால்
பிரியா.
சந்தோஷ், நான் ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா? என்ன வளகாப்பு முடிஞ்சப்புறம் அங்கே கூட்டிகிட்டு போயிடுவாங்கங்க. அம்மா வீட்டில் இருக்கிறது எனக்கு சந்தோஷம்தான், இருந்தாலும் எனக்கு உங்கள் கூட தானே இருக்கணும்னு தோணுது. நீங்கள் இல்லாமல் என்னால் அங்கே தனியாக இருக்க முடியாது, அதனால தான் நான் சொல்கிறேன். இங்கே எல்லாரும் என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க தெரியுமா? அதுவும் இப்போது அக்கா கூட என்னை மனசு மாதிரி நல்லா பார்த்துக்கிறாங்க. எனக்கு எல்லாரும் பாசமாக பேசுகிறாங்க, எப்பவும் தனியாக இருக்கிறதில்ல, எல்லாரும் கூட வந்து சேர்ந்து உட்காந்து பேசுவாங்க. ஒரே கலகலன்னு ஜாலியாக இருக்குங்க. ஆனால் அங்கே நான் போனதுக்கப்புறம் அண்ணிலாம் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் சந்தோஷ். அதுவும் எல்லாரையும் பண்ணுறனோ இல்லையோ, உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேங்க. நீங்கள் எல்லாம் என்னால் இருக்க முடியாதுங்க.
அவ்வளோதானே பிரியா, இதுல என்ன இருக்கு? ஏய், வளகாப்பு முடிஞ்சா நீ மொத்தமா அங்கே இருக்கணும்லாம் இல்ல. ஏன் நான் வந்து உன்னை பார்க்க மாட்டேனா? நான் அடிக்கடி அங்க வந்து உன்னை பாத்துக்கிறேன், சரியா? ஒன்று பண்ணலாம். இல்லைனா 3 டேஸ் அங்க இருந்தா 3 டேஸ் இங்க இருக்க போதுமா? நீ இதை நினைச்சுலாம் யோசிச்சுட்டு இருக்காத பிரியா. எவ்வளவு சந்தோஷமா அம்மா அப்பா வந்து இதை ரெடி பண்றாங்க. அவங்களுக்கும் உன்னை கூட வச்சு பாத்துக்கணும்னு ஆசை இருக்கும்ல, சொல்லு.
அதெல்லாம் எனக்கு புரியுதுங்க.
குட்டிமா இங்க பாரு, குட்டிமா இங்க பாருடா.
சொல்லுங்க.
நான் தான் சொல்றேன்ல, இங்க பாரு, நீ அங்கேயே இருந்தாலும் நான் அப்பப்போ உன்னை ஒன்று பார்த்துட்டே தான் இருப்பேன். என்னால மட்டும் உன்னை பார்க்காம இருக்க முடியுமா பிரியா? என்னாலையும் முடியாது தானே. கண்டிப்பா நான் அங்க அடிக்கடி வந்து உன்னை பாத்துக்கிறேன். பாருடி,
நீங்கள் என்ன சொன்னாலும் போங்க, என் மனசு தான் யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டேன்றீங்க.
சொன்னா கேளுடா.
சரி,
என்னால மட்டும் நீ இல்லாம இருக்க முடியுமாடா பிரியா? எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது? உங்க அம்மா அப்பாவும் எவ்வளவு ஆசையா இருக்காங்க, உன்னை கூட வச்சு பாத்துக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. அவங்க ஆசை நிறைவேறணும்ல. நான் வேணா கூட அடிக்கடி உன்னை வந்து பார்த்துப்பேன். எனக்கு புரியுதுடி, எனக்கு புரியாமலாம் இல்லை. ஆனா என்ன பண்றது? ஓய் இங்க பாருடி, இப்படியே இருந்தேன்னா எனக்கு கோவம் தான் வரும் பாரு. நம்ம குழந்தைக்காக நடக்கிறது. இப்படிலாம் நீ அமைதியாவே இருந்தா எப்படி? உனக்கு சந்தோஷமா இருக்கா இல்லையா?
என்ன சந்தோஷ் இப்படி கேட்குறீங்க? எனக்கு உங்களை விட்டு போகிறேன்னு மட்டும்தான் வருத்தமே தவிர மற்றபடி வளகாப்பு பண்ண நிற்கணும்லாம் எனக்கு ஆசை இருக்குங்க, சந்தோஷம்லாம் இருக்குது.
அப்புறம் என்னடி செல்லம், அப்போ அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடாது. இப்ப சிரி பார்க்கலாம். இப்பதான் என் குட்டிமா கியூட்டா இருக்கா.
തെൻകിനിയും തെന്നലായി നിന്നരുകെ വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ. തത്താല് പെണ്ണേ സേலை நெய்வேன் கண்ணே, நாணத்தால் ஓராடை சூடிக்கொள்வேன் நானே. ஆலோலம் கிளிமுத்தேவா.
மாமா,
ம்,
என்ன ரொம்ப தீவிரமாக எதையோ உத்து பார்த்துட்டு இருக்க மாதிரி தெரியுது, என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை அனு, சும்மாதான். ஜன்னல் வழியா அந்த நிலாவை பார்க்கறதுக்கு நல்லா இருக்குல்ல, அதான் பார்த்துட்டு இருக்கேன். சரி வந்து உட்காரு வா.
இந்தாங்க, நீங்கள் பால் குடிங்க, நான் வரேன்.
ம், நீ பால் குடிச்சியா?
ம், நாளாக எல்லாம் குடிச்சாச்சு.
சரி சரி.
என்னங்க இது,
என்னண்ணா
இப்படி வந்து மேலே படுத்துட்டு இருந்தா என்ன சொல்றது உங்களை? என்னாச்சு?
என்ன அனு, நீ மடி மேல படுத்து எவ்வளோ நாள் ஆச்சு, இப்பதானே படுக்கிறேன், அதுக்குள்ள.
சரி சரி, நான் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை, படுத்துக்கோங்க.
ஏன் அனு,
ம்,
இன்னைக்கு பிரியாக்கு வளகாப்பு பண்றத பத்தி பேசினாங்கல்ல, அதே மாதிரி தானே அனு இன்னும் 4 மந்த்ஸ்ல உனக்கும் பண்ணுவாங்கல்ல?
ஆமாம் மாமா.
அப்போ பிரியாக்கு பண்ற மாதிரியே என் அனுக்கும் வளகாப்பு பண்ணி கையில வளையெல்லாம் போட்டு நல்லா சூப்பரா பண்ணுவாங்கல்ல?
<laughs> ஏன் உங்களுக்கு ஆசையாக இருக்கா?
அப்புறம் என் பொண்டாட்டி தானே பிரெக்னெண்டா இருக்கான், அப்போ என் பொண்டாட்டிக்கு வளகாப்பு செஞ்சு பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா?
ம் சரிதான்.
ஆமா அனு, எனக்கு எவ்வளோலாம் ஆசை இருக்கு தெரியுமா?
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் ஏதோ லக்கின்னு சொன்னீங்களே, அப்படி என்ன லக்கி சாரு?
ஆ பாத்தியா, நான் கூட மறந்துட்டேன். இப்போ பிரியாக்கு வளகாப்பு பண்ணா அவங்க அம்மா கூட்டிட்டு போயிடுவாங்களாமே பிரியாவை.
ஆமாம், வளகாப்பு பண்ணதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு தான் போகணும். அவங்க அம்மா அப்பாக்கும் பிரியாவை வச்சு பார்த்துக்கணும்னு ஆசை இருக்கும்ல, அதனால அவங்க தான் கூட்டிகிட்டு போவாங்க.
ஆ அதான் சொல்றேன். இப்போ பிரியாவை கூட்டிட்டு போறனால சந்தோஷ் இன்னைக்கெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணான். வளகாப்பு பண்ணதுக்கு அப்புறம் பிரியாவையும் கூட்டிட்டு போயிடுவாங்கல்லடா, என்னால ரெகுலரா பார்க்க முடியாதுல்ல, நான் அப்பப்போ போய் பார்த்துக்கிட்டாலும் அவ கூடவே இருக்க முடியாதுல்ல அப்படின்லாம் ஃபீல் பண்ணான். ஆனா நான் அப்படி ஃபீல் பண்ண மாட்டேன்ல.
புரியல.
ஏய் அதான்டி, இப்போ நீ உனக்கு வளகாப்பு பண்ணாலும் நீ என் கூட நம்ம வீட்லயே தானே இருப்ப.
ஆமாம் இல்லை மாமா, எனக்கு நான் போக இடமே இல்லையே. எனக்கு அம்மா அப்பான்னு ஒருத்தர் இருந்திருந்தாங்கன்னா வளகாப்பு பண்ணி நானும் அம்மா அப்பா வீட்டில் போய் இருந்திருப்பேன். எனக்கு தான் யாரும் இல்லைல்ல.
அனு.
ஆ சொல்லுங்கள், கேட்டுட்டு தான் இருக்கேன்.
அதான்டி, அங்க பாரு அனு, என்னால நீ இல்லாமலாம் இருக்கவே முடியாது தெரியுமா? சந்தோஷ் எப்படி இருக்க போறான்னு எனக்கு தெரியல. என்னாலாம் நீ இல்லாம சுத்தமா ஒரு நாள் கூட இருக்கவே முடியாது. அதான் இப்ப பாத்தியா, வளகாப்பு பண்ணாலும் என் பொண்டாட்டி என் கூடவே தான் இருப்பா. எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா?
ஆமாம் மாமா, நான் உங்கள் கூட தானே இருப்பேன். எனக்கு புரியுது மாமா, நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இதை சொல்கிறீங்கன்னு. நான் எப்போவும் உங்கள் கூடயே இருக்கணும்னு நினைக்கிறீங்க. நான் இல்லாமல் உங்களால் இருக்க முடியாது, அது எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் என்னதான் சந்தோஷமாக இதை சொன்னாலும் ஒரு பக்கம் அம்மா அப்பா எனக்கு இல்லையேன்ற ஃபீலிங் எனக்கு இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் என்னமோ நடக்கிறது நடந்து தானே ஆகும்.
என்னடி அப்பப்போ பிளாங்க் ஆயிட்டே இருக்கேன்?
ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்கிறது தான் நான் கேட்டுட்ருக்கேன், அதை தான் யோசிச்சு பார்த்துட்ருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏன் மாமா, உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
ம்
இப்போது நீங்கள் சொன்னீங்கல்ல நான் எப்போவும் உங்கள் கூட தான் இருப்பேன்னு, நீங்கள் எப்போவும் அதை மாற்றிக்க மாட்டீங்கல்ல மாமா? உங்களுக்கு ஒரு வேளை இப்போ குழந்தைங்கள்லாம் வந்துடுறாங்க, குழந்தை பிறந்ததுக்கப்புறமும் இதே மாதிரி என்கிட்ட பாசமாக இருப்பீங்க தானே? இல்லை குழந்தைங்க தான் ஃபஸ்ட்டு, நான் அதுக்கப்புறம்னு முடிவு பண்ணிடுவீங்களா?
லூசு, என்னடி இப்படிலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன்? இங்க பாரு அனு, நமக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் சரி, எனக்கு எப்பவுமே நீ தான் ஃபர்ஸ்ட், உனக்கு அப்புறம் தான் குழந்தைங்க, தெரியுதா? என்னதான் நம்ம குழந்தைங்களாவே இருந்தாலும் அனு, எனக்கு எல்லாமே நீ தாண்டி. நீ இல்லாம எனக்கு எப்படி குழந்தைங்க வருவாங்க சொல்லு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்க பாரு அனு, இதையும் அதையும் யோசிச்சுட்டு இருக்காத. எப்பவும் நீ தான் எனக்கு ஃபர்ஸ்ட் குழந்தை, நீ உனக்கு அப்புறம் தான் யாரா இருந்தாலும். அதே மாதிரி உனக்கே நல்லா தெரியும், சின்ன வயசுல எங்க அம்மா மடியில நான் படுத்து தூங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் எங்க அம்மாவும் ஒன்றும் அந்த அளவுலாம் மடியில படுக்க வச்சு தாலாட்டு பாடுறது அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. அதே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நானும் இந்த மாதிரி ஒரு மடியில படுத்து தூங்குறேன்னா அது நீ தாண்டி. எனக்கு எங்க அம்மாக்கு அப்புறம் எல்லாமே நீ தான் Anu. I love you so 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 much Anu.
I love you two மாமா.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன். தாலாட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள் பாராட்டும் உன் பாட்டில் நான் கேட்கிறேன். மழைத்துளி என்னதவம் தான் செய்ததோ, மலர் கொண்ட மார்போடு தொட்டாடுதே. மழை துளி தொட்ட இடம் நீ தீண்டவோ, நினைக்கையில் உள்ளூர கல்லூருதே.